பிரதி பாதுகாப்பு அமைச்சருக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானம் விவாதத்திற்கு எடுத்துக் கொள்ளப்படும் போது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களில் இதுவரை வெளிப்படுத்தப்படாத தகவல்கள் நாடாளுமன்றத்தில் வெளிப்படுத்தப்படும் என ஐக்கிய மக்கள் சக்தி கொழும்பு மாவட்ட உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார்.
நம்பிக்கையில்லா தீர்மானம் எதிர்வரும் திங்கட்கிழமை சபாநாயகரிடம் ஒப்படைக்கப்படும் என்றும் அவர் கூறினார். இந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கு 2 நாட்கள் அவகாசம் கோரியுள்ளதாகவும் இந்த விவாதத்தை விரைவில் நடத்துமாறு சபாநாயகரிடம் கோரிக்கை விடுத்துள்ளதாகவும் முஜிபுர் ரஹ்மான் கூறினார். அனைத்து எதிர்க்கட்சி தலைவர்களும் இந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் கையெழுத்திட்டுள்ளதாகவும் எதிர்க்கட்சிகளில் பெரும் எண்ணிக்கையிலானவர்கள் ஏற்கனவே இதில் மிகுந்த ஆர்வத்துடன் பணியாற்றி வருவதாகவும் குறிப்பிட்டார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் குறித்து அரசாங்கம் நியாயமான விசாரணையை நடத்த வேண்டுமானால் பிரதி பாதுகாப்பு அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கப்படுவது அவசியம் என்றும் முஜிபுர் ரஹ்மான் மேலும் கூறினார்.
இஸ்ரேலுக்கான அனைத்து ஆயுத ஏற்றுமதியையும் தற்போது ஜெர்மனி நிறுத்தியுள்ளது. காசாவை முழுமையாக கைப்பற்றும் நோக்குடன் இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சரவை அனுமதி வழங்கியதை தொடர்ந்து ஜெர்மன் தற்பொழுது ஆயுத ஏற்றுமதியை நிறுத்தியுள்ளது.
அதோடு காசா பள்ளத்தாக்கில் எதிர்காலத்தில் பயன்படுத்தக்கூடிய எந்த இராணுவ ஏற்றுமதிக்கும் ஜெர்மனி அனுமதி அளிக்காது என ஜெர்மன் சான்சலர் பிரெட்ரிக் மெர்ஸ் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலுக்கு தன்னை பாதுகாப்பதற்கான உரிமையை ஆதரிப்பதாக தெரிவித்துள்ள ஜெர்மன் சான்சலர் ஹமாஸ் தனது பிடியில் உள்ள பயண கைதிகளை விடுதலை செய்ய வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ளார். பொதுமக்களின் உயிரிழப்புகள் அதிகரிப்பதை இதற்கு மேலும் ஜெர்மனியால் சகித்துக் கொள்ள முடியாது எனவும் ஜெர்மனியின் சான்சலர் தெரிவித்துள்ளார். காசா பள்ளத்தாக்கில் மேலும் கடுமையான நடவடிக்கைகளுக்காக இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சரவை வழங்கியுள்ள அனுமதி தொடர்பில் அவர் கவலையை வெளியிட்டுள்ளார்.